Hi friends, T N forest டிபார்ட்மெண்ட்லேருந்து எகெயின் இன்னொரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே எந்த லொக்கேஷன்னு பார்த்தோன்னா ஆக்சுவலி சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்குது இல்லையா? ஸோ அங்கே வந்து உதவி வரைவாளர் அப்படின்ற ஒரு ரெண்டு போஸ்ட்டு இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி ஒன்று, தென் அதுக்கப்புறம் வந்து எஸ்சி அருந்ததியர் உமன் ப்ரியாரிட்டியில் ஒன்று. ஸோ ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட சேலரி பேக்கேஜ் பார்த்தோன்னா nineteen thousand five hundred to sixty two thousand ஓகேங்களா? ஸோ பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி பேசஸ் வரும். ஸோ அதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும், ஸோ குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோன்னா டென்த்து முடிச்சிருந்தா ஓகே. மினிமம் வந்து டென்த்தில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் இருக்கணும் ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோன்னா ஐடிஐ சிவில் முடிச்சிருந்தாலும் ஓகே. தென் அதுக்கப்புறம் வந்து டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா? தென் அடுத்து பார்த்தோன்னா அவங்களோட ஏஜ். ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஏஜ் இருக்கணும். ஆதி திராவிடர் ஏதாச்சும் எஸ்சி கேட்டகரியில் பார்த்தோன்னா தேர்ட்டி ஃபைவ் இருக்கணும். தென் ரொம்ப கம்மியான வயதுன்னு பார்த்தோன்னா எயிட்டீன்லேருந்து அப்ளை பண்ணலாம் ஓகேங்களா? ஸோ வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து எப்போ வந்திருக்குன்னா நேற்று வந்திருக்கு. அதாச்சும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ இதோ வந்து எப்போ அங்கே ஃபைனல் டேட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, ஃபார்ம் வந்து எப்போ நீங்கள் அங்கே சென்ட் பண்ணணுன்னா இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதாச்சும் இருபத்தஞ்சாந்தேதி ஈவினிங் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் அங்கே சென்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எக்ஸாம் டேட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சென்ட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அடுத்து இதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தோன்னா டூ ஹண்ட்ரட் பே பண்ணணும் ஸோ எக்ஸாமுக்கு. ஸோ அது வந்து எப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்னா, துணை இயக்குனர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர், சென்னை ஃபார்ட்டி எயிட். ஸோ அவங்க அந்த இடத்துக்கு தான் வந்து, அதாச்சும் இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் ஃபீஸ் வந்து இந்த நேமில் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா? ஸோ லொக்கேஷன் ஐ மீன் துணை இயக்குனர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, வண்டலூர், சென்னை ஃபார்ட்டி எயிட் ஓகேங்களா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் மெயினாக வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களோட டீட்டெயில். எகைன் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இங்கே அவங்களோட டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு இன்னும் நிறைய டவுட் வேணும், ஐ மீன் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களோட வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு, அதாச்சும் W W dot W A Z P dot in. So அதில் வந்து இன்னும் அதிகமாக கொடுத்துருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேங்களா? ஸோ போயிட்டு செக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் அப்டேட்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.